வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினர் மகாலட்சுமி சதீஷ்குமார் சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் திமுக தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளரும் பட்டுக்கோட்டை எம்எல்ஏவுமான க அண்ணாதுரை, பேராவூரணி எம்எல்ஏ என் அசோக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு ஆனந்தவள்ளி ஆற்றுக்கரை ஆட்டோ ஸ்டாண்டு, புதிய பேருந்து நிலையம் ஆட்டோ ஸ்டாண்டு என இரு இடங்களிலும் நூறு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு காய்கறி தொகுப்பு மற்றும் போர்வை என ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் தஞ்சை தெற்கு மாவட்ட அவைத்தலைவர் சுபசேகர், மாநில மீனவர் அணி துணை செயலாளர் ஜெயபிரகாஷ், திமுக ஒன்றிய செயலாளர்கள் மு கி முத்துமாணிக்கம், க அன்பழகன், வை ராமச்சந்திரன், நகர செயலாளர் என் எஸ் சேகர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஆ அப்துல் மஜீத், ஆட்டோ சங்க காப்பாளர் தென்னங்குடி ராஜா, ஒன்றிய குழு உறுப்பினர் வழக்குரைஞர் குழ சே அருள் நம்பி, மாவட்ட இளைஞரணி டாக்டர் ஆர் சந்திரசேகரன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஆட்டோ ஸ்டாண்டு, பேருந்து நிலையம், கடைவீதி என மூன்று இடங்களிலும் மரக்கன்றுகள் நடைபெற்றன. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி பேரூராட்சியில் நடைபெற்ற பல கோடி ரூபாய் ஊழல் மற்றும் நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்தும் பேரூராட்சி மன்ற தலைவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் பேராவூரணி வேதாந்தம் திடலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான சி வி சேகர் தலைமை வகித்தார். அமைப்பு செயலாளர் கல்யாணவுடை துரை செந்தில், மாநில விவசாய அணி இணைச் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான மா கோவிந்தராசு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தஞ்சை தெற்கு மாவட்ட அவைத்தலைவருமான எஸ் வி திருஞான சம்பந்தம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி என் ராமச்சந்திரன், ஒன்றிய பெருந்தலைவர் சசிகலா ரவிசங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேராவூரணி நகர கழக செயலாளர் எம் எஸ் நீலகண்டன் அனைவரையும் வரவேற்றார். மாநில அமைப்பு செயலாளரும் நன்னிலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான முன்னாள் அமைச்சர் இரா காமராஜ் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். பேராவூரணி தெற்கு ஒன்றிய செயலாளர் பொறியாளர் கோபி இளங்கோ அனைவருக்கும் நன்றி கூறினார். மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள், பேரூராட்சி கவுன்சிலர்கள், பொதுமக்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்திருந்தனர்.
SATHYAMITHRAN செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன்.
சேலம் மாவட்டம் கிச்சிப்பாளையம் நாற்பத்தி ஒன்றாவது கோட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பவடி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு விளையாட்டுப் பொருட்கள் பரிசளிக்கப்பட்டது. இதில் நாற்பத்தி ஓராவது கோட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சேலம் மாநகர ஆயுதப்படை மைதானத்தில் பல்வேறு குற்ற வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களின் ஏலம் நடைபெற்றது. இரு சக்கர வாகனங்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம், மூன்று சக்கர வாகனங்களுக்கு ரூபாய் ஏழாயிரம், நான்கு சக்கர வாகனங்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் என்று முன்தொகையாக நிர்ணயிக்கப்பட்டு ஏலம் நடைபெற்றது. காலை ஒன்பது மணி முதல் பத்து மணிக்குள் சேலம் மாநகர் லைன்மேடு ஆயுதப்படை மைதானத்தில் முன்தொகை செலுத்தி ரசீது பெற்றுக்கொண்டவர்கள் மட்டுமே ஏலத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டனர். வாகனத்தை ஏலம் எடுப்பவர்கள் ஏலத்தொகை மற்றும் ஜிஎஸ்டி தொகை முழுவதையும் செலுத்தி வாகனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஏலத்தில் நான்கு சக்கர, மூன்று சக்கர, இரு சக்கர வாகனங்கள் என மொத்தம் எண்பது வாகனங்கள் ஏலம் விடப்பட்டது. நேற்று நடைபெற்ற ஏலத்தில் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு வாகனங்களை ஏலம் எடுத்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலம் சிறப்பு செய்தியாளர் ஜி சரவணன். சேலம் மாவட்ட வரி ஆலோசகர்கள் சங்கம் சார்பாக ஐம்பத்தி ஐந்தாவது ஜிஎஸ்டி கவுன்சிலில் சமீபத்திய வரி மாற்றம் குறித்த வரி கருத்தரங்கம் சேலம் அண்ணா பூங்கா அருகே உள்ள சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் அரங்கில் நடைபெற்றது. இதில் தலைவர் சி பூபதி அவர்கள் தலைமை வகித்தார். செயலாளர் கே கே ரவி என்கிற வீரப்பன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். துணை செயலாளர் ஜி தனபால், துணை பொருளாளர் வி நாராயணசாமி, ஒருங்கிணைப்பாளர்கள் ஆர் என் பாலசுப்ரமணியன் மற்றும் பி பி வெங்கடேசன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், சங்கத்தை சார்ந்த மூத்த நிர்வாகிகள் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்பூரைச் சேர்ந்த வரி ஆலோசகர் திரு பி கதிரவன் அவர்கள் கலந்து கொண்டு சமீபத்திய ஜிஎஸ்டி குறித்த மாற்றங்களை உறுப்பினர்களுக்கு விளக்கினார். நிகழ்ச்சியின் இறுதியில் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வருடாந்திர நாட்காட்டி வழங்கப்பட்டது. இறுதியாக துணை பொருளாளர் வி நாராயணசாமி நன்றியுரையாற்றினார். இன்ஜினியர்ஸ் பில்ட் எக்ஸ்போ கட்டுமான பொருட்கள் கண்காட்சி சேலம் ஐந்து ரோடு பகுதியில் உள்ள ரத்தினவேல் ஜெயக்குமார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பொருட்காட்சியை மாண்புமிகு தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆர் ராஜேந்திரன் துவக்கி வைத்தார். இதில் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எக்ஸ்போ டைரக்டரியை வெளியிட தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி அசோசியேஷன் கூட்டமைப்பு தலைவர் விஜயபானு பில்ட் எக்ஸ்போ டைரக்டரியை பெற்றுக்கொண்டார். இதனுடன் சேலம் சிவில் இன்ஜினியர் அறக்கட்டளை மற்றும் எஸ்கே மருத்துவமனை இணைந்து இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீன் பேராசிரியர் டாக்டர் தேவி மீனால் இலவச மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சி காலை பதினோரு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெற்றது. கண்காட்சியில் சுமார் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. Build expo chairman engineer Saravanakumar, expo ஆலோசகர் டி ராஜு, கையேட்டு குழு ஒருங்கிணைப்பாளர் இன்ஜினியர் we Raji, நடத்துனர் குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சுதந்திர போராட்ட வீராங்கனை வீரமங்கை ராணி வேலுநாச்சியாரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சேலம் குகை திருச்சி மெயின் ரோடு பெரியார் வளைவு அருகே உள்ள பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் சேலம் மாவட்ட சார்பில் மாவட்ட தலைவர் தமிழன் பார்த்திபன் தலைமையிலான நிர்வாகிகள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வேலு நாச்சியாரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் வீரபாண்டி கட்டபொம்மன் பண்பாட்டு கழகம் சார்பில் வீரபாண்டி கட்டபொம்மனின் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சத்தியமங்கலம் நகராட்சி வணிக வளாகம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்ட அவரது உருவப்படத்திற்கு சத்தியமங்கலம் நகராட்சி தலைவர் ஜானகி ராமசாமி அவர்களும் யூனியன் சேர்மன் இளங்கோ ஆகியோர் மரியாதை செலுத்தினர். இந்த விழாவிற்கு முன்னதாக வீரபாண்டி கட்டபொம்மன் பண்பாட்டு கழகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் எஸ்ஆர்டி மைதானத்திலிருந்து நகராட்சி வணிக வளாகம் வரை நடைப்பயணமாக வந்தனர். பின்னர் மலர் தூவி மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் சிதம்பரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் முனுசாமி, எஸ்பிடி ரங்கசாமி, சசிகுமார், சுகந்த், முத்துசாமி, திம்மநாயக்கர், பவுல்ராஜ், ரவிச்சந்திரன், ராஜு, சிரஞ்சீவி, சுப்பிரமணி, மாவட்ட தலைவர் பிரபு செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிசாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள பவானிசாகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு முதல் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் படித்த மாணவ மாணவிகள் நாற்பத்தைந்து ஆண்டுகள் கழித்து சந்தித்துக் கொண்டனர். பவானிசாகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு சோமசுந்தரம் தலைமை வகித்தார். ஷாஜகான் வரவேற்றார். ரமேஷ் விநாயகர் சரணம் பாடலை பாடி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரும் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டனர். கூட்டத்தில் வருகிற மே மாதம் முதல் வாரத்தில் கூடுதல் நண்பர்களோடு குடும்பத்தாருடன் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தவும், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பொன்விழா ஆண்டாக கொண்டாடவும், தற்போதுள்ள ஆசிரியர்களான கந்தசாமி, முருகன், சண்முகம், சண்முகவேல், தேவதாஸ் ஆகியோரை அழைத்து மரியாதை செய்யவும் தீர்மானிக்கப்பட்டது. கூட்டத்தில் இறந்து போன ராமலிங்கம், பரன்பாசு, தண்டபாணி, பொன்னுச்சாமி, மயில்சாமி, நாகராஜ், சந்திரசேகர், கிருஷ்ணமூர்த்தி, பழனிசாமி மற்றும் சின்னராஜ் ஆகியோர் மறைவுக்கு இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக சுமார் ஐம்பத்தி ரெண்டு நண்பர்களை தேடி கண்டுபிடித்தனர். இதில் சுமார் இருபத்தி ஓர் பங்கேற்றனர். முடிவில் மரகதம் நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை சண்முகமணி செய்திருந்தார்.